என்னடா படம் அது? இவன் சொன்னான்னு சொல்லி தான் அந்த படத்துக்கே நான் வந்து போனேன்.
ஆமா.
என்ன படம்?
என்ன படம்?
சும்மா இருக்காம படம் ரெடி பண்ணிட்டேன்.
என்ன என்ன படம்?
அமரன் படத்துக்கு போயிட்டு வந்துட்டேன்.
என்ன படமா? தரமான படம், சூப்பரா இருக்கு.
மாப்பிள்ள, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான விமர்சனங்கள், கருத்து கணிப்பு இருக்கத்தான் செய்யும். அதை எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்கணும். எனக்கு அந்த படத்துல வந்து எனக்கு அவ்வளோ ஒரு இது இல்லை. ஏன்னா ஒண்ணுமே இல்லை.
என்ன இல்ல?
நான் ஒரே விஷயம் சொல்றேன், அவர் சிவகார்த்திகேயன் எதுக்கு இந்த கதை சூஸ் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. ஒண்ணுமே இல்லடா.
ஏன்?
இப்போ ஒரு நார்மல் ஹீரோவே ஒரு பத்து பதினஞ்சு ரூபா பறக்க விடுறாரா இல்லையா?
ஆமா
ஆமா.
அசால்ட்டா பறக்க விடுறாப்ல.
ஆமா.
இப்போ இதுல வந்து ஒரு ஒரு பெரிய மிலிட்ரி மேன், ஒரு ஒரு மிலிட்ரி மேன் கிளைமேக்ஸ்ல சாகணுங்கிற அவசியமே இல்லை. அது ஏன் சாகுறாங்க? எதுக்கு சாய் பல்லவி அழுகணும்?
ஏன் சார்?
அது ஒரு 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 லாஜிக்கே இல்லாம இருக்கு.
ஏய் அண்ணே அண்ணே அண்ணே, டேய் அண்ணே இருண்ணே, உனக்கு முகம் தொடராது தெரியுமாண்ணே?
ஒரு மிலிட்ரி மேன் அடிச்சு போறான். ம் ஏன்டா தெரியாது? அந்த அளவுக்கு மண்ட மண்டை இல்லாமல நான் படம் பாக்குறேன்.
ஆ ஆ
மூந்தராஜன் வந்து இவர் சிவகார்த்திகேயன், இந்து ரெபெக் இந்து ரெபெக்கா கரெக்டா சொல்லுவேன், இந்து ரெபெக்கா வர்கீஸ் வந்து சாய் பல்லவி. இது கூட தெரியாம படம் பாக்குறோம்னா நம்ம
ஆ
ஓ
முட்டா பையடா.
என்ன அது?
ஓ ஓ சிவகார்த்தி ஐயோ முகுந்த் முகுந்த் வரதராஜன்னா ஒரு ஆர்மி மேன், அவரோட கதை அது பயோபிக்.
அது
அது
ஏ சேர்றா, அவர் டேரக்ட் கரெக்டா பண்ண மூந்தராஜன் டேரக்டிங் கரெக்ட் டேரக்ஷன் கரெக்டா பண்ணிருக்கணுங்கிறேன்.
முகுந்த் வரதராஜன் டேரக்டரா?
நீ தானே சொல்ற அவரோட கதைன்னு.
அவரோட கதை அவரோட கதை இல்லையா?
ம்
முகுந்த் வரதராஜனோட உண்மை கதை. இது ஒரு பயோபிக், புரியுதா?
அவருடைய உண்மை கதையா இருக்கட்டும்டா. ஓ அந்த எனக்கு புரியல என்னமோ அவரோட உண்மை கதை அவர் தான் டேரக்டர்.
அவர் ஆர்மியில இருந்து அவர் செத்து போன முகுந்த் வரதராஜன் ஒருத்தர் இருந்தாரு, அவர் கொன்னுட்டாங்க, அவரோட கதை அது.
ம்
அதுலதான் சிவகார்த்தி நடிச்சிருக்காரு. பயோபிக்னா தெரியுமா தெரியாதா உனக்கு?
இருந்தாலும் அவர் செத்ததை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம்.
அப்படியா? தவிர்த்துருக்கலாம் ஒரு.
ஆ
ம்
டேய் அவரை கொன்னுட்டாங்கடா, அதை தாண்டி எடுத்து வச்சிருக்காங்க படமா.
அப்ப இன்னொன்னு தெரியுமா, ஒரு படம் பாக்குறோம்னா நமக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கணும். ஆஹா இப்படி இருக்கும், இப்படி நம்ம சீட்டு நுனி சீட்டு பாப்கார்ன் சாப்பிடும்போது சீட்டு நுணுக்கி போகணும்.
ஆ
அந்த படத்துல என்னன்னா சிம்பிளாவே சொல்றேன், சுத்தி இருக்கிறவங்க போறான், கடைசியில சிவகார்த்திகேயன் செத்துருவாரு, சாய்பிள்ளை எல்லாரும் எல்லாரும் தெரிஞ்சிருது, அடுத்தடுத்து கணிச்சிடுறாங்க.
தெரிஞ்சதா? இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு நடந்து உலகத்துக்கே தெரிஞ்சு நியூஸ்ல வந்து எல்லாரும் பத்தி பேசினாங்கயா. அவங்க போய் பிரதமர் அவார்டு வாங்கினாங்கயா.
அண்ணே, இது முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. தேவையில்லாம காசு வேஸ்ட் பண்ணி படத்துக்கு போய் நியூஸ்லயே நம்ம உண்மையா பார்த்துருக்கலாம்.
அதை சொல்லிருக்கலாம் நீ முதல்ல.
என்னடா சொல்ற? நியூஸ்ல பாக்குறியா?
ஆ
நியூஸ்ல பார்த்தா அது நியூஸ்ரா, இது பயோபிக் டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி பயோபிக், ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறு படமா எடுக்கிறாங்க.
சரி, அந்த உண்மை கதை உறவுல அப்படித்தான் இருக்கணும் போல.
ஆமா.
அதனால நாம வந்து கீதா நாம மாதிரி இருக்கும், சரி அதனா சீதாராம மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சு சீதாராமம்
ஆமா.
ஏ அது கற்பனை கதையா?
தானே.
கீதா ராமமா சொல்ல கூட தெரியல, ஏன்டா உசுர போட்டு வாங்குறிய?
ஓகே, இது வந்து அந்த நம்ம அந்த மாதிரி நம்ம அந்த ஒண்ணுல அந்த பாட்டு மின்னலே அதை பார்த்தோன்னா ஒரு
ஐயோ
ஆ அதெல்லாம் வேற லெவல்ல ஃபீல்
மசாலா படமா இருக்கும். ஆமா.
அது அதான், அதாவது ஒரு படத்தை எடுக்கும்போது அப்படியே எடுக்க மாட்டாங்க,
பண்ணி போனேன் நான்லாம் படம்.
ம்
கொஞ்சம் பாட்டு வைப்பாங்க, ஃபைட் வைப்பாங்க. அதுக்காக க கதையை மாற்ற முடியாது. நான் நீ செத்து போயிட்டு செத்து போயிட்டு தான் உன்னை வச்சு படம் எடுக்க முடியும். நீ உசுரோட வாழ்ற மாதிரி எடுக்க முடியும்.
ஏன் எடுக்க முடியாது?
மாத்தி எடுக்கிறாங்கல்லப்பா நிறைய பேர்.
ஆ மாத்தி எடுக்கிறாங்கல்ல.
ஆடியன்ஸ் பிடிக்குங்கிறக்காண்டி டபக்குன்னு ஒரு இடத்துல ஹீரோ சாக வேண்டியதுன்னா ஆடியன்ஸுக்கு வந்து இந்த ஹீரோ ரொம்ப பிடிக்கும்.
என்ன படம் எடுத்தாங்க? அது படம் வேற, பயோபிக். பயோபிக் தெரியுமா தெரியாதா?
பயோபிக் நமக்கு தெரியாதுப்பா, நான் இது வரைக்கும் நான் பயோபிக் பார்த்ததில்ல. பயோபிக்னா நமக்கு என்னன்னு தெரியல. உண்மை கதைன்னு சொல்லிட்டேன். அப்ப உண்மை கதை அப்படின்னு பார்க்கும்போது படம் ஒருத்து தான்,
உண்மை கதை.
ம்.
உண்மையிலேயே ஒரு நல்ல படம் தான்.
உனக்கு வேற எந்த மாதிரி எதிர்பார்க்குற?
அப்படி யோசிக்கணும். நான் எதிர்பார்த்து போனது அப்படி எதிர்பார்த்து போயிட்டேன்டா. அதனால
ஓ கத்தணும்.
அதான் ஆ
ஓன்னு கத்தணும் இல்லப்பா. ரூதே அந்தர் ஜாவனல்லாய் துப்பாக்கியில பாத்திருக்கியா?
அப்படி உனக்கு துப்பாக்கி வந்து ஓரளவு தழுவே எடுப்ப கதை தான், உண்மை கதை கிடையாது.
அந்த மாதிரி டிங்கு டிங்கு. அப்படியா?
அதுல நிறைய ஃபைட் இருக்கும்.
அதுல செமையா இருக்கும்.
அதுக்கு
உனக்கு ஃபைட்டு வேணா கங்குவா போய் பாரு, தேவையில்லாம இந்த படத்துக்கு வராது. வந்துட்டு லூஸ் மாதிரி போயிடும்.
நீ நீ சொன்ன படம்லாம் போதும்ப்பா, நீ சொன்ன படம்லாம் போதும்ப்பா.
எனக்கு பிடிச்சி எனக்கு எனக்கு கங்குவா பிடிச்சி. த்ரீ டி டெக்னாலஜி எல்லாமே இது வரைக்கும் தமிழ் படத்துல அப்படி ஒரு படத்துல வரல. எனக்கு பிடிச்சிருந்துச்சுப்பா, நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆமா, ஒரு சில இடத்துல கிரிஞ்சிருக்கு, அது இல்லைங்களா, அது வேணாங்களா.
ம் பிடிச்சிருந்துச்சா?
ஆனா அமரன் வந்து அவர் இறந்தது வந்து நமக்கே ஒரு ஃபீல் கிரியேட் ஆகி நம்மள அம்மா அழுக
மன கஷ்டமாயி போச்சு போய்.
தெரியாம செத்து போயிட்டாரு. சரி, தீவிரவாதியை கொன்னாங்கடா.
நானே வந்து ஒரு மூணு மணி நேரம் என்டர்டைன்மெண்ட் போயிட்டு ஜாலியாக வரணும்னு போறேன். நம்மள போய் உட்காந்து அழுக வச்சு, ஆனா எங்க எங்க அழுக விட்டாங்க, செத்துருவாருன்னு முன்னாடியே பின்னாடி இருக்கேன்னு சொல்லிடுறேன்.
ம் அப்புறம் என்ன படம் அது?
ஆனா ஆனா பயோபிக்னா ஓகே, பயோபிக்னா ஓகே, அதனால போகணும். ஓகே சரி, அப்போ நம்ம அந்த சன் நியூஸ்ல இதில் போயிட்டு அந்த ஸ்டோரியை பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் படம் பார்த்துருக்கணும்.
ஐயோ
ஆ அப்புறம் எதுக்கு தேட்டருக்கு போயிட்டு?
அதுக்கப்புறம் படம் பார்த்துருக்கணும். ஆமாம், நீ முன்னாடி நீ அதை சொல்லியிருக்கலாம்டா ஃபர்ஸ்ட்டு. நான் அமரனோட நான் என்ன ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன் தெரியுமா? அமரனோட நான் வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்பல் அந்த படத்தை வந்து ரீமேக் பண்றாளோ அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆமாம், இவர் ஒரு ரவுடியா இருப்பாருன்னு பார்த்தா இது அப்படியே ஆப்போசிட் மிலிட்ரி மாதிரி.
ரவுடியா இருக்காரா?
ஆமாம், அவர் பா அதில் நவரச நாயகன் கார்த்திக் வந்து அதில் ரவுடியா இருப்பார்.
மூணு தோட்டத்துராஜா.
ஆமா,
அது செமையா இருக்கும்.
ஓ அந்த டீமா?
அப்பா அப்பா
தயவுசெய்து போங்கடா.
நீ இனிமே ஒரு படத்தை பத்தி சொல்லும்போது நல்ல படம் தான். இன்னைக்கு நாங்க வந்து குறை சொல்லிட்டு இருக்கோம் பாரு, மேட்டர் தெரியாம. மேட்டரை சொல்லுங்க முதல்ல, யார் படம் என்னன்னு மேட்டரை சொன்னா தானே நமக்கு தெரியும். அது சொல்லிங்கன்னா போய் பா அந்த அந்த ஃபீலிங்கோட உட்காந்து பார்ப்போம்.
என்ன செருப்பா அடிக்கும், தப்பு தான் உங்களை படம் பார்க்கறது.
ஆமா
இருந்தாலும் செத்தது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு.
டேய் போடா.
சரி, சாய் பல்லவி ஆக்டிங் பண்ணிட்டாங்க, சூப்பரா பண்ணிட்டாங்க.
நல்லா இருந்துச்சு. அவருக்கு அவளுக்கு தான் வாழ்க்கை போச்சுப்பா.
ஆமா, சாய் பல்லவிக்கு வாழ்க்கை.
யாருக்கு சாய் பல்லவியா? போடா போயிரு, சாம போயிரு. பைத்தியக்காரர் சாய் பல்லவிக்கு வாங்கி பேசுறேன்.
இது இந்த மாதிரி பயோபிக்லாம் எடுத்தாங்கன்னா அது வந்து கன்ஃபார்மாக நல்லா ஓடுமா பயோபிக்லாம்?
சூப்பரா ஓடும்.
இப்போ நம்மளோட ஸ்டோரிலாம் நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளோட உண்மை சொல்கிறேன்.
நம்ம சோறு என்ன ஓடுறது? இந்த லுங்கி கட்டி திருறதையா?
இல்லை இல்லை செய்யலையா, செய்யலாம்யா.
ஆ
நம்ம ஊரில் இருக்கிறது அந்த இதெல்லாம் இதெல்லாம் பயோபிக் ஒரிஜினல் எடுத்தால் பயோபிக்னு சொல்கிறாங்களோ.
யோ சரியா சாதிச்சு அந்த அதால அவார்டு வாங்கினாரியா, நாட்டுக்காக உயிரை கொடுத்தாரு. அவர் பயோபிக் இருப்பாங்க. நம்ம பயோபிக் என்னத்தை எடுப்பாங்க? நீ அந்த தென்மேச நின்றதும்
ஆனால் உண்மையிலேயே அப்படி ஒரு கதை நடந்துச்சுன்னா எவ்வளோ ஃபீலிங்காக இருக்கும் சார்.
உண்மையா நடந்துச்சியா?
அதை தான் ஏன் சொல்கிறேன், எவ்வளோ ஃபீலிங்காக இருக்கும்.
அதைத்தான் நான் சொல்றேன்.
சரி அண்ணே, ஆனதா ஆயிப்போச்சு. அடுத்த வாட்டி இந்த மாதிரி நியூஸ் நியூஸ்ல வந்தா முன்னாடியே போன் அடிச்சு சொல்லுனே, தேவையில்லாம இந்த மாதிரி படத்துக்குலாம் அனுப்பி விடாதுன்னு.
இல்லை இல்லை, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நம்ம தெரியாமல் இருந்தால் நம்ம தப்புடா, அவனை சொல்லக்கூடாது.
இல்ல அண்ணன் பாத்துடுறாருல முன்னாடியே சொன்னா நம்மளுக்கு கொஞ்சம்.
அதான் சாய் பல்லவிக்கு வாழ்க்கை போச்சுங்க. நான் என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியும். என்ன மேட்ச்சு என்ன டீமு
இல்லை, நாங்கள் ஆடியன்ஸை பொறுத்தவரை எங்களுக்கு சாய் பல்லவி வாய்ப்பு போச்சு அப்படின்னு வச்சோம்.
ஆ
அந்த மேட்ரு சரி சரி சரி, இதுக்கு கண்டிப்பாக அவார்டு, இந்த படத்துக்குலாம் கண்டிப்பாக அவார்டு இருக்கும்.
தெரியாம நீ மன்னிச்சு நீ படமே பார்க்கலாம். போங்க, தயவு செய்து போங்க. அவார்டு கொடுப்பாங்க. இல்லை என்ன ஏன்டா நான் படம் பார்க்க செருப்பு கட்டி வாயில கொடுப்பாங்க. தயவு செஞ்சு போயிரு.
சரி, சாய் பல்லவி எங்க இருக்கு
சரி, ஏ அதை விடு, அவர் நம்ம ஆளுகளா? அடுத்த வாரம் நம்ம வயலுக்கு ஒரு கல்யாணம் வருது, அதில் பேனரில் போட்டு விட்ருவோம். என்ன சொல்கிற? பேனரில் போட்டுட்டோம்னா கெத்தாக இருக்கும்யா.
போனேன்
நம் இனத்தவரே வீரரே சூரரேன்னு போட்டு விட்டு.
போனேன் ப்ளீஸ் நீ போனேன் போடா.
தெரியலன்னா கேட்டு சொல்லு.
இந்த சொல்கிறான் பேனரில் போடுறான்.
கெத்தா இருக்காப்புலனாலே நம்ம ஆளாக தான் இருப்பார். போ, நம்ம பேனரில் போகணும்.
போ போயிடா பேசாம.
யாரு கேட்பாங்க? ஆட்சி எடுத்தாலும் நல்லா இருக்கும்.
சொல்லு. ஆ?
மகேந்திர வரராஜன் மறுபிறவி எடுத்து வந்து அந்த பாகிஸ்தான்காரங்களை அடிச்சு கொள்ற மாதிரி இருந்தா
இது என்ன இது என்ன ஆஞ்சனாவா அரண்மனையா? பேயா வந்து திருப்பி. ஓ நான் போறேன்டா, நீ நில்லுங்கடா, நீ நான் போறேன்டா.
என்னடா அப்ப எப்பயும் அவன் அவன் உரிமைடா அது. அவன் விமர்சனத்தை சொல்றது அவன் உரிமை. இது ஏன் அப்படி பண்றான்னு எனக்கு புரியல.
இந்த பிளடி பக்கர் படம் இருக்குல்ல, அந்த மாதிரி கடைசியில உசுரோட வந்துருவாங்கல்ல, அந்த மாதிரி கூட அவர் வந்திருக்கலாம்.
நம்ம அது நான் அந்த படம் நான் பார்க்கல.
பார்க்கலையா?
ஆஹா பார்க்கல.
பாருங்க, நல்லா இருக்கும்.
வேணாம் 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 போ.